1 யோவான் 5:14 வசனம் வாசிங்க. தேவ சித்தத்தின்படி என்று வாசிங்கள்.
நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம்.
தைரியம். அதாவது காத்திருக்கேன் காத்திருக்கேன் காத்திருக்கிறேன், ஆனா எனக்குள்ள தைரியம் கூடிட்டே இருக்கு. ஏன் தெரியுமா? நான் பாவம் செய்யல, தேவனுக்கு பயப்படுகிறேன், அவருடைய கற்பனைகளை கை கொள்றேன், அவருக்கு கீழ்ப்படிந்து நான் ஜீவிக்கிறேன், அவருக்கு பிரியமானதை செய்கிறேன், அவருக்கு சித்தம் நான் செய்கிறேன், நிச்சயமா எனக்கு தருவார். உங்களை யாராவது அந்த ஒரு தைரியத்துக்குள்ள, அந்த உறுதிக்குள்ள உங்களால இருக்க முடியுதா? இல்ல. ஏன்னா பாவத்தையும் வைக்கிறோம், அந்தரங்க பாவத்தையும் வைக்கிறோம், வெளியரங்க மட்டும் என்ன சொல்றோம், நான் 4 வருஷமா ஜெபம் பண்றேன், எனக்கு ஒன்றும் கிடைக்கலன்னு. நீங்க உங்களை ஏமாத்திக் கொள்ளக்கூடியதான கெட்ட ஜனங்கள். நாம் எதை ஆகிலும் அவருடைய சித்தத்தின்படி. அப்போ நீங்க அவருடைய சித்தத்தின்படி கேட்கக்கூடிய இருந்தா முதல்ல அவருடைய சித்தம் என்னன்னு தெரியும், பரிசுத்தமாக ஜீவிக்கிறது. அப்ப சித்தத்தின்படி யாரு கேட்கிறாங்களோ அவங்களுக்கு அவருடைய ஜெபம் கேட்கப்படும், நிச்சயமா தேவன் கொடுக்கக்கூடியவரா இருக்கார். 145வது சங்கீதம் 18வது வசனம் வாசிங்க. உண்மையாய் 140.
தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? உண்மையாய் அப்படின்னு அர்த்தம் என்ன தெரியுமா? இனி பாவம் செய்ய மாட்டேன் ஆண்டவரே, இனி பாவத்துக்கு இடம் கொடுக்கவே மாட்டேன் ஆண்டவரே, என்னை விடுவியா ஆண்டவரேன்னு சொல்லி உண்மையான ஒரு மனம் திரும்புதலோடு நீங்க ஜெபம் பண்ணி பாருங்க, அந்த ஜெபம் கேட்கப்படும். உண்மையான ஜெபம். அந்த கண்ணீர் கள்ள கண்ணீர்ல எப்படி இந்த காரியம் எனக்கு வாய்க்கப்படணும், அதுக்காக என்னை செய்ய மாட்டேன், என்னை இப்படிதான் இருப்பேன்னு சொல்லுவாங்க. அந்த காரியம் தங்களுக்கு நடந்த பிறகு மறுபடியும் பழைய மனுஷன் ஆவாங்க. அவன் உண்மை உள்ள மனுஷன் இல்லை. ஒரு காரியம் நடக்க வேண்டும், ஒரு விடுதலை அனுபவிக்க வேண்டும், அதுக்காக உண்மையாகவே ஒரு பொருத்தனை பண்ணுவாங்க. என்ன பொருத்தனை தெரியுமா? உயிரே போனால் தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புறவன் இழந்து விடுவான் இருக்கு. அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? ஒரு பொருத்தனை பண்றீங்க, இனி பாவமே இல்லாம வாழணும்னு சொல்லி பொருத்தனை பண்றீங்க, அதனால என்ன தடை வந்தாலும் சரி, மரணமே குறியிட்டாலும் கூட சரி, அவன் அந்த பொருத்தனையில உறுதியா இருக்கிறதா ஆண்டவர் விரும்புறார். உண்மையான தன்மை. கிறிஸ்தவங்கிறது இன்னும் அதிகமா வாழணுங்கிற விரும்பக்கூடியவன் இல்ல. எந்த வேலையானாலும் சரி, இரத்த சாட்சியாக மரிப்பதற்கு மட்டுமல்ல, பரிசுத்தமாக வாழ்கிறதற்கு தடையா எது இருந்தாலும் மரணம் தான், இல்லைன்னா தழுவணும். அப்படி ஒரு நிலைமை இருந்துச்சுன்னா மரணம் தழுவதற்கும் தயாரா இருக்கக்கூடியவன் தான் உண்மையான கிறிஸ்தவன். தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன். அதை இழந்து போவான். எத்தனை பேர் இழந்துட்டீங்க? அற்ப காரியங்களுக்காக ஒரு நோய் வியாதி வரும், வேற பரிகாரங்களை தேடுவீங்க, இழந்து போறீங்க. ஏன்? ஆண்டவருடைய சுகத்தை, அற்புத சுகத்தை, அவருடைய கல்வாரி ரத்தம், அவருடைய காயத்தினால் வரக்கூடியதான விடுதலையை நீங்க விசுவாசிக்கல. அங்க என்ன செய்றீங்க? உயிரை காப்பாத்தி கூட பாக்குறீங்க, ஆனா ஆத்மா செத்து போச்சு. இப்ப உயிரோட தான் நீங்க இருக்கிறீங்க, ஆனா ஆத்மால செத்து இருக்கிறீங்க. ஜெபம் பண்ண முடியுதா? விடுதலை இருக்கா? பரிசுத்த அனல் உங்களுக்குள்ள இருக்கா? பரலோக ராஜ்யத்தை குறித்து வாஞ்சை இருக்கா? நீங்க செத்து ரெண்டரை செத்து, அந்த வேறு செத்து பட்டு இருக்கிறீங்க. ஏன்? ஒரு சோதனைக்குரிய ஒரு நேரம் வரும்போது உங்களுடைய உயிரை காப்பாத்திக்கிட்ட பாத்துக்கிட்டீங்க, இழந்துட்டீங்க. ஆனா உண்மையான கிறிஸ்தவன் யாரு தெரியுமா?
அவருக்காக அந்த ஜீவனை இழக்க துணிஞ்சவன் தான் உண்மையான கிறிஸ்தவன். அவன் தான் உண்மையுள்ள மனுஷன். யாக்கோபு நிருபம் 5வது அதிகாரம் 16வது வசனம் வாசிங்க.
நீங்கள் சுஸ்தமடையும்படி உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு.
போதும். என்ன செய்யணும்? நீங்க உண்மையிலேயே விடுதலை பெறணுமா? அறிக்கையிடணும். அது தேவனிடத்துல அறிக்கையிடுங்க. என்ன செய்யுங்க? ஆண்டவரிடத்துல அறிக்கை பண்ணுங்க. குற்றங்களை மறைக்கிறவன் வாழ்வடையான் என்று இருக்கு. நீதிமொழி 28:13 சொல்லி தன் பாவங்களை மறை.
தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான்.
அப்ப யாருடைய ஜெபம் கேட்கப்படும் தெரியுமா? ஒரு காரியத்துக்காக நான் என்ன பாவம் செய்தேன், அந்த பாவம் செய்தேன்னு சொல்லி அறிக்கை பண்றவன் அல்ல. நான் செய்தேன், என்னை மன்னிக்கணும், இனி செய்ய மாட்டேன், அப்படியே விட்டு விடுகிறவன் தான் உண்மையானவன். அப்படி குற்றங்களை அறிக்கையிடக்கூடியவர்கள் சொஸ்தமாக்கக்கூடிய பாக்கியமும் உண்டு. என்ன காரியங்களுக்காக ஜெபிக்கிறாங்களோ அந்த காரியமும் உண்டு. 2 நாளாகவும் 7வது அதிகாரம் 14வது வசனம் வாசிங்க. தாழ்மை தேவை, உங்களுக்கு ஜெபம் கேட்கப்படணும். 2 நாளாக
என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு க்ஷேமத்தை கொடுப்பேன்.
ம் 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 என்ன சொல்லப்பட்டிருக்கு? யாருடைய ஜெபம் கேட்கப்படுமா? வேதம் சொல்லுது, நீ யாருன்னு முதல்ல மனசிலாக்கிக்க, நீ மண்ணும் குப்பையும். என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தணும். நான் ஒன்னும் இல்லை, ஒரு வருஷம் காத்திருந்து எனக்கு ஒன்னும் கிடைக்கல, ஒன்னும் இல்லை. இப்போ ஒரு ஜாடி ஒரு வருஷம் அப்படியே ஜாடியா இருக்கிறதுனால திரும்ப டக்குனு அது பொண்ணா மாறுமா? மாறாது. அதை மட்டும் மனுஷன், நீ மண்ணு, ஒரு வருஷம் காத்திருக்க உனக்கு ஒன்னும் கிடைக்கலையா, உடனே முறுமுறுக்காத. ஒரு வருஷம் காத்திருந்தாலும் நீ மண்ணு மண்ணு தான். அவர் உனக்கு இறங்குற வரைக்கும் நீ என்ன செய்யணும்? என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தணும். நீங்க உங்களை தாழ்த்தணும். நான் ஒண்ணு இல்லாண்டவரையும் தாழ்த்தணும். முறுமுறுக்க கூடாது. அந்த தேவனை தேடணும், பொல்லாத வழியை விட்டு திரும்பணும். அப்படின்னா மட்டும்தான். அப்பொழுது அந்த வேதத்தை பாருங்க, அப்பொழுது பரலோகத்தில் இருக்க நான் கேட்டு, எப்பந்தான் கேட்பாராம்? அறிக்கை பண்ணணும், அதை விட்டு விடணும், பொல்லாத வழியை விடணும். இதெல்லாம் போதாது, உங்களை தாழ்த்தினா மட்டும்தான் கேட்கப்படும்.